இந்த dodol வந்து ஸ்ரீலங்கால ரொம்ப ஃபேமஸான ஸ்வீட். ஸ்ரீலங்கால யாழ்ப்பாணத்துல இருந்து தான் தமிழகத்துக்கு பரவனதா ஒரு தகவல். இது வந்து அரிசி மாவும் கருப்பட்டியும் சேர்த்து பண்றாங்க. இதை ஸ்ரீலங்கால சீனி களி கழுத்தொதல் அப்படின்னு சொல்றாங்க. இந்த dodol வந்து ரொம்ப டேஸ்டானது. இப்போ வந்து இங்க இருந்து, அதாவது தமிழ்நாட்டுல இருந்து வெளிநாடுகளுக்கெல்லாம் ஏற்றுமதி பண்றாங்க. இந்த dodol ரெசிபியை எப்படி செய்யலாம் அப்படின்னு இந்த வீடியோல பார்க்கலாம் வாங்க.
இதுவரைக்கும் nellai aromaவை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அது பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் எப்ப வீடியோ போட்டாலும் உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும்.
இந்த dodol செய்யறதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு பார்க்கலாம். இதுக்கு கொஞ்சம் பொருட்கள் தான் தேவை, அதிக பொருள் ஒன்றும் தேவையில்ல. இது என்னென்ன பொருள் அப்படின்னா 3 தேங்காய், 3 தேங்காயில இருந்து எடுத்த தேங்காய் பால். அதாவது இந்த பால் எப்படி எடுக்கணும்னா, முதல்ல கெட்டியான பால் ஒரு 2 கப் எடுத்துக்கோங்க. அப்புறம் தண்ணி சேர்த்த பால் வந்து ஒரு 2 கப். பாருங்க வித்தியாசத்தை. கெட்டியான தேங்காய் பால், இது வந்து தண்ணி சேர்த்து எடுத்த தேங்காய் பால். கெட்டியான தேங்காய் பால் 2 கப்பு, தண்ணி சேர்த்த தேங்காய் பால் 2 கப்பு. அப்புறமா ஒரு 120 கிராம் அரிசி மாவு, கருப்பட்டி வந்து 250 கிராம். கண்டிப்பா கருப்பட்டி தான் யூஸ் பண்ணணும். ஒரிஜினலான dodol வந்து கருப்பட்டி யூஸ் பண்ணி தான் செய்வாங்க. முந்திரி பருப்பு கொஞ்சம், வாசனைக்காக ஏலக்காய் தூள் கொஞ்சம். சரி, இப்போ இந்த dodol வந்து எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இப்போ நம்ம dodol எதுல செய்யறோமோ அந்த பேனை எடுத்துக்கலாம். இந்த பேன்ல இந்த கருப்பட்டி இதை வந்து பொடி பண்ணி சேர்த்துடலாம். இந்த கருப்பட்டியை பொடி பண்ணி சேர்த்தாச்சு. இப்போ இந்த கருப்பட்டி கூட ரெண்டாவது எடுத்த தேங்காய் பால், அந்த தேங்காய் பாலை இது கூட சேர்த்துடலாம். தேங்காய் பாலை இது கூட சேர்த்து நல்லா கரைச்சி விடலாம். அந்த கருப்பட்டி வந்து இந்த தேங்காய் பால்ல கரையிற அளவுக்கு நல்லா கரைச்சி விட்டுடலாம். இந்த கருப்பட்டியை தேங்காய் பால்ல கரைச்சதுக்கு அப்புறமா, அதாவது கொஞ்சம் கொஞ்சம் தூள் கிடக்க தான் செய்யுது, பரவாயில்ல, இது அடுப்புல வச்சு கிண்டும் போது கரைஞ்சிரும். இந்த அரிசி மாவையும் சேர்த்து இதுல கலந்துடலாம். அப்புறமா இந்த ஏலக்காய் தூளும் இப்பவே போட்டுடலாம். போட்டுட்டு இந்த அரிசி மாவு இப்படி அரிசி மாவும் சேர்த்து இந்த கலவை கூட சேர்த்து கிண்டதுக்கு அப்புறமா இதை இனிமே அடுப்புல வச்சு கிண்ட வேண்டியதான். இதை இப்போ அடுப்புல வச்சிடலாம். இப்போ நான் ஸ்டவ் ஆன் பண்ணிட்டேன். ஸ்டவ் ஆன் பண்ணி மிதமான தீயில வச்சுக்கோங்க. மிதமான தீயில வச்சு இதை கிண்டிட்டே இருங்க. அரிசி மாவும் சேர்த்துருக்கிறதுனால இது நல்லா கெட்டியாக ஆரம்பிக்கும். கொஞ்சம் கையெடுக்காம கிண்டிட்டுருங்க.
இப்போ ஒரு 5 நிமிஷம் இப்படி அடுப்புல வச்சு சிம்ல வச்சு கிண்டதுக்கு அப்புறமா இது கெட்டியாக ஆரம்பிக்கும். இப்போ கொஞ்சம் கவனமா கிண்டுங்க, ஏன்னா அடியில போய் தங்கிரும், அடி பிடிக்கும். இப்போ பாருங்க, அடுத்த 2 நிமிஷத்துல நல்லா களி மாதிரி ஆயிட்டு கெட்டியா. இப்போ நம்ம அந்த கெட்டியான தேங்காய் பாலை கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து அதையும் கிண்டலாம். கைக்கு நல்ல எக்ஸசைஸ் தான். நம்ம அந்த ஃபர்ஸ்ட் எடுத்து அந்த கெட்டியான தேங்காய் பாலையும் சேர்த்தாச்சு. இனிமே நம்ம வேலை கிண்டிட்டே இருக்க வேண்டியதான். கொஞ்சம் நேரம் ஆகும், நல்லா கெட்டியாகி இறுகும். இறுகிற வரைக்கும் நம்ம நல்லா கிண்டிட்டே இருக்கணும். இப்போ பாருங்க, அந்த தேங்காய் பால் சேர்த்து கெட்டியானதுல இருந்து 15 நிமிஷம் ஆயிட்டு பெருசா அந்த அல்வா மாதிரி அந்த ஸ்டேஜுக்கு வரல, களி மாதிரி தான் இருக்கு. இந்த களியை ரொம்ப டேஸ்டா இருக்கும், இப்படியே நீங்க சாப்பிடலாம். நல்லா இன்னும் கெட்டியாகி அந்த தேங்காய் நம்ம ஊத்துன தேங்காய் பால்ல இருந்து தேங்காய் எண்ணெய் லைட்டா பிரியணும். பிரிஞ்சு இந்த பாத்திரத்துல ஒட்டாம வரணும். அதுதான் இதுக்கு பக்குவம். அது வர்ற வரைக்கும் நம்ம கிண்டிட்டே இருப்போம். இப்போ 2 நிமிஷத்துக்கு அப்புறமா பாருங்க, அந்த பாத்திரத்துல ஒட்டாம அழகா வருது. அந்த தேங்காய் எண்ணெயும் பாருங்க அப்படி லைட்டா பிரிஞ்சு வந்திருக்கு. ஸோ இந்த அல்வா பதத்தை இது வந்து எட்டிட்டு எண்ணெய் கொஞ்சம் நம்ம கிண்டுவோம். அப்பதான் நல்லா கெட்டியாகும். எண்ணெய் கொஞ்சம் எண்ணெய் பிரியட்டும். பாருங்க, எண்ணெய் கொப்பளிக்கிறத நம்ம ஊத்துன அந்த தேங்காய் பால்ல இருந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்து எப்படி நிக்குது பாருங்க. சட்டிலையும் நல்லா ஒட்டாம சூப்பரா சுத்துது. இப்போ இந்த முந்திரி பருப்பை நம்ம இதுல சேர்த்துடலாம்.
ஸோ இப்போ வந்து நல்லாவே எண்ணெய் பிரிஞ்சுட்டு நம்ம இப்போ இந்த ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். எல்லா எண்ணெயும் வெளியே வந்துட்டாலும் அல்வா நல்லா இருக்காது. நல்லா பாத்திரத்துல நல்லா ஒட்டாம சுருள சுத்துது. இந்த நேரத்துல நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை வந்து கிரீஸ் பண்ண எண்ணெய் தடவுன, அதாவது ஒட்டாம வர்றதுக்காக எண்ணெய் தடவுன ஒரு பிளேட்ல நம்ம இதை டிரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்படி ஒரு ஸ்பூன் வச்சு மேலே கொஞ்சம் சமப்படுத்தி விட்டுக்கோங்க. இப்போ இந்த அல்வா வந்து நம்ம ட்ரேல கொட்டியாச்சு. இதை வந்து ஒரு 4 மணி நேரம் அப்படியே விட்டுடலாம், நல்லா கெட்டியாகும். 4 மணி நேரத்துக்கு அப்புறமா நம்ம dodol வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ 4 மணி நேரம் அதை டிஸ்டர்ப் பண்ணாம விட்டுடலாம்.